அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நானூற்றி முத்தரையர் அப்படின்ற ஒரு முத்தரையர் மன்னருடைய வரலாற்றை பற்றித்தான் நாம் இந்த காலையில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம்.
இவர் ஆட்சி செய்த பகுதி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள உத்தமர் சீலி என்ற ஒரு பகுதியைத்தான் இவர் ஆட்சி செய்து வந்தார். இவர் ஆட்சி செய்த பொழுது முகமதியர் படை பெரும் படையுடன் உத்தமர் சீலியை கைப்பற்றும் நோக்கில் முற்றுகையிட வந்தது. அன்றுதான் நானூற்றி முத்தரையருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த அந்த நாள். முகமதியர் படை வரவே திருமணத்தை தள்ளி வைத்துவிட்டு போருக்கு சென்றார். அந்த வீரன் போரில் தலைமை வகித்தார். அந்த போரில் நானூற்றி முத்தரையர் அப்படிங்கிற அந்த மன்னர் வீரமரணம் அடைந்தார். பின்னர் அவரின் படைத்தளபதியாக இருந்த குழுமைக்கட்டி சங்கிலி அப்படிங்கிற அந்த நபர் முகமதியர் படையை துரத்தி அடித்து விட்டார். அந்த போரில் வெற்றியும் கண்டனர். வீரமரணம் அடைந்த நானூற்றி முத்தரையர் இறந்த செய்தி கேட்ட இந்த நானூற்றி முத்தரையருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பெண்மணியானவர் அரியநாச்சி முத்தரசியார் என்பவர் தானும் நானூற்றி முத்தரையருடன் உடன்கட்டை ஏறி தன் உயிரை மாய்த்து கொண்டார். இதனை அறிந்த முத்தரையர் சமூக மக்கள் இன்றளவும் நானூற்றி முத்தரையர் மன்னரை பட்டவன் என்றும் ராணி அரியநாச்சியாரை அரியநாச்சி அம்மன் என்றும் இன்றளவும் குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். மேலும் முத்தரையர் சமுதாய மக்கள் தங்களின் பெண் குழந்தைகளுக்கு அரியநாச்சி என்று பெயர் வைத்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AV வளரி மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. என்றும் சேர்வையார் ஆ வெங்கடாச்சலம் அவர்களின் நல்லாசியுடன் சமுதாய விடுதலை மீட்டெடுப்போம். நன்றி உறவுகளே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Audio Jungle. Audio Jungle.